Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மதிய லஞ்ச் ரெசிபி தாங்க. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் கிரேவி தாங்க செஞ்சுருக்கேன். கத்திரிக்காய் கிரேவி என்ன கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறோமோ அதே மெத்தடில் கிரேவி செஞ்சுருக்கேன். மசாலாலாம் அரைச்சி செஞ்சுருக்கேன். தக்காளி வெங்காயம்லாம் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்ப்போம். அதுக்கு வந்து நான் இந்த கத்திரிக்காய் தான் வாங்கியிருக்கேன். இந்த கத்திரிக்காயுமே நான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க வைக்கிற மாதிரியே கத்திரிக்காயை கீறிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் இந்த கத்திரிக்காயை நம்ம அதில் போட்டு நல்லா வதக்கிடணும். சட்டி வச்சு எங்களோட அடுப்பு ஒரு அடுப்பு மெதுவாக எரியுங்க, ஒரு அடுப்பு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்ச உடனே சட்டி கரைஞ்சிருது. போட்டு இந்த கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கிடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. அப்போ தான் நல்லா உள்ளே வெந்து வரும். ஒரு மூணு நிமிஷம் வதக்குனா கூட நம்மளுக்கு போதும். அதுக்கப்புறம் நான் இது அது இதை வதக்குனதுக்கப்புறம் இதை எடுத்து வச்சுட்டு நம்ம தக்காளி வெங்காயம்லாம் வதக்கிக்க போகிறோம். அதுக்கு நான் தக்காளியெலாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு கொஞ்சமாக செய்கிறதுனால எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்து, பச்சை மிளகா, தக்காளி, தேங்காய் ஒரு சில்லு அளவு தான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துடும். அந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து எடுத்து வெளியில் எடுத்து வந்து நம்ம வச்சிடணும். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி சூப்பராக வதங்கிடுச்சு. ஒரு மூணு நிமிஷம் வதக்கினாலே நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துடும். இப்படி வதக்கி எண்ணெயில் வதக்கி செய்யும்போது அந்த கிரேவி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் இது இந்த மாதிரி வதக்கி செய்கிறேன். இது அதுக்கப்புறம் அதே எண்ணெயிலே நான் கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போட்ட வேண்டியது. இஞ்சி ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பூண்டு, அது மாதிரி தக்க வெ வெங்காயம் ரெண்டு சை மீடியம் சைஸ் வெங்காயத்தை சும்மா நான் ரஃப்பாக கட் பண்ணி போ சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா பெரிய சைஸ் பச்சை மிளகா நாலு தான் போட்டிருக்கேன். அதுக்கு நாலு போட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி ஒரு பெரிய தக்காளி ஒரு தக்காளி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம அதில் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கிடணும். அதே மாதிரி தேங்காய் தேங்காய் வந்து ஒரு ரெண்டு சின்ன சில்லாக ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்து கீறி போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இதெல்லாம் நல்லா வதக்கணும். இந்த நேரம் கரண்ட் போயிடுச்சு, அதனால் வீடியோ வந்து கொஞ்சம் டிம்மாக இருக்கும். வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து மல்லித்தழை கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம வதக்கிடணும். இது எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, ஒரு பச்சை கலரில் இந்த கிரேவி செய்யணும்னு நினச்சி தான் செஞ்சேன். ஆனால் அது கொஞ்சம் பச்சை கலராக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுது. காரணம் என்னென்னா தேங்காய் தேங்காய் தான் இந்த கலரை மாற்றிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இப்போ கொஞ்சம் மல்லித்தழை கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கல்லுப்பு போட்டுக்கிட்டு அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதே மாதிரி மசாலாவும் தேவைன்னா கூட நம்ம இதிலே போட்டுட்டு கூட அரைச்சிக்கலாம். நான் இதில் போடலை, இதை மட்டும் போட்டுட்டு எடுத்து ஆற வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் நான் ஒரு மண் பாத்திரத்தில் இந்த கிரேவி செய்யணும்னு ஆசை எனக்கு. அதனால மண் கடாய் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் சோம்பு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் சின்ன வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை அதில் சேர்த்து நம்ம நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறணும். அது கலர் கொஞ்சம் பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுறணும். இது பெரிய பாத்திரம் இல்லை, சின்ன பாத்திரம் தான். ஆனால் அடி கனமான பாத்திரமாக இருக்கிறதுனால அது காயவே கொஞ்சம் லேட் ஆகுது. ஆனால் வந்து அது வெண் காஞ்சதுக்கப்புறம் நல்லா குழம்பு நம்மளுக்கு அடுப்பு ஆஃப் பண்ணியுமே கொதிச்சிட்ருக்கும். இது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை நம்ம தக்காளி வெங்காயம்லாம் வதக்கணும்னா அதெல்லாம் அதை அதை வந்து அதில் சேர்த்துட்டு மிக்சி ஜாரை அலசி தண்ணியும் சேர்த்துடணும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஒன் பை ஒன்னாக இதில் சேர்த்துக்கணும். ஏன்னா இதோட பச்சை வாசனைலாம் நம்மளுக்கு போகணும், போய் கொதித்து வரணும். அப்புறம் தான் நம்ம கத்திரிக்காயை சேர்க்கணும். இப்போ இந்த இந்த அளவுக்கு நான் மிக்சி ஜார் அலசி ஊற்றிட்டு தண்ணி எனக்கு இது இந்த அளவுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் எனக்கு வந்து காரத்துக்கு நாலு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். எனக்கு பத்தாது அப்படின்னு எனக்கு தோன்றதுனால நான் கொஞ்சமாக சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூன் தான் எல்லாமே சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி ஒரு லேசாக கொதித்து வரட்டும். நல்லாவே கொதிக்கட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காயை சேர்த்துக்கணும். அப்போ தான் கத்திரிக்காயை சேர்த்தோம்னா தான் ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நமக்கு பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் கத்திரிக்காயை சேர்த்துறணும். சேர்த்தோம்னா தான் அதனோட அது அந்த கத்திரிக்காய் மசாலாலாம் அதில் பிடிக்கும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பும் போட்டுட்டேன். நான் முதல்ல வதக்கும் போது உப்பு போடலை. ஆனால் ஆக்சுவலாக அப்போயே போட்டிருந்தோம்னா நம்ம அரைச்சிருக்கலாம். நான் போட மறந்துட்டேன். இப்போ தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்துருச்சு. இப்போ இப்போ வந்து நம்ம வந்து கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். நம்ம கத்திரிக்காயை ஒன் பை ஒன்னாக இதில் சேர்த்துக்க போகிறோம். நல்லா வதக்கி தான் வச்சுருக்கோம். வதக்கிறதுலே அது பாதி வெந்துடும். இப்போ இதில் போட்ட உடனே இந்த மசாலாலாம் ஒன்று சேர்ந்து வரணும் இல்லையா, அப்போ தானே நல்லாயிருக்கும். அதுக்காக இதில் சேர்த்துருக்கேன் நான். இப்போ சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம அந்த தண்ணி வற்றவும் அதில் உள்ள மசாலாவும் சேர்ந்துக்கும். அதனால தான் இந்த மாதிரி இந்த கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போதே நம்ம கத்திரிக்காயை சேர்த்துடணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து நம்ம கிள அஞ்சு நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூணு நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம எடுத்து கிளறி விட்டோம்னாலே நம்மளுக்கு தெரியும். இந்தப்ப கொஞ்சம் தண்ணி வற்றிருச்சு. நம்ம அடுத்து ஒரு தடவை எடுத்து கிண்டும் போது நம்மளுக்கு கரெக்டான பக்குவம் வந்துடும். மூடியை போட்டு மூடி மூடி ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம எடுத்துகிட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து கிளறிட்டு நம்ம அடுப்பை இந்த மாதிரி திக்காக வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இறக்க போகையில் நம்மளுக்கு மல்லித்தழை கருவேப்பிலை தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சூப்பராக இருக்குங்க. இதே இது நம்மளுக்கு திக்காக வேணும், குழம்பு சாப்பாட்டுக்கு வேணும்னா இதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் எடுத்துடணும். நான் இன்றைக்கி சைடிஷாக தான் வச்சுருக்கேன். சாப்பாட்டுக்கு சைடிஷ் தான், அதனால் இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கிறேன். கொஞ்சம் த வற்றினதுக்கப்புறம் எடுத்துக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. இதே மெத்தடில் நான் சொல்கிற மாதிரி இந்த கிரேவி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதை அதை விட மெயினாக மண் பாத்திரத்தில் செய்யுங்க, செமையாக இருக்கும். பார்க்கையிலே உங்களுக்கு சூப்பராக இருக்கா? கலரு பச்சை கலராக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் கலரு இன்னமும் பச்சையாக இருக்கணும்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இவ்வளோ தான் இருக்குது. இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.